வணக்கம். 7.5% ரிசர்வேஷனில் MBBS BDSக்கு கடந்த வருடம் 2024-25 என்ன CUT OFF MARKS அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், 7.5% RESERVATION அப்படிங்கிறது அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கானது முழுக்க முழுக்க அப்படிங்கிறது தெரியும். அந்த வகையில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. GOVERNMENT SCHOOL STUDENTS 7.5% ரிசர்வேஷனில் லாஸ்ட் இயர் வந்து என்ன கட் ஆஃப்னு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த காணொலியை ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம லாஸ்ட் இயர் இது வந்து 2024-25க்கான CUT OFF MARKS. So இதை பார்த்தாவே நமக்கு வந்து இந்த வருடத்துக்கு எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறது ஒரு ஐடியா கிடைக்கும் நமக்கு. கிட்டத்தட்ட அந்த மார்க்கு அதை விட இந்த தடவை கட் ஆஃப் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா அதிகமானால் அதாவது CUT OFF MARKS வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகம்னு சொல்ல முடியாது, குறையும். ஏன் அப்படின்னா ஃபிசிக்ஸ்லாம் வந்து பெரும்பாலும் வந்து கடினம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அந்த அடிப்படையில் மார்க்ஸ் வந்து ஹையஸ்ட் மார்க்ஸ் வந்து குறையும். அப்படி குறைஞ்சது அப்படின்னா கட் ஆஃப் மார்க்ஸும் குறையும் அப்படிங்கிறது தான் இந்த வருட எதிர்பார்ப்பாக இருக்குது. So last year cut off மார்க்ஸை வச்சுக்கிட்டு அதுக்கு கிட்டத்தட்ட நம்ம வந்து க்ளோஸாக இருந்தோம்னாவே நமக்கு வந்து இந்த வருடத்திற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் இந்த காணொலியை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா MBBS பார்த்துருவோம். MBBS BDS ரெண்டுமே வந்து நமக்கு வந்து நீட் வேணும்னு தெரியும். இதில் MBBS அதில் பாருங்கள், கம்யூனிட்டி இந்த பக்கம் வந்து CUT OFF MARKS. கம்யூனிட்டியில் ஃபஸ்ட்டு வந்து ஓசி, அடுத்து பிசி, எம்பிசி அண்டு டிஎன்சி. டிஎன்சிங்கிறது டி நோட்டிஃபைடு கம்யூனிட்டின்னு சொல்லுவோம். பிசிஎம், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த அடிப்படையில் நம்ம வந்து கிளாஸிஃபை பண்ணியிருக்கோம். ஓசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நில், எந்த ஒரு கேண்டிடேட்டும் அந்த லிஸ்ட்டில் இல்லை. ஓசியில் வந்து MBBSல 7.5% ரிசர்வேஷனில் ஓசி கேட்டகரியில் ஒரு கேண்டிடேட் கூட அதில் இல்லை. பிசியில் பார்த்தீங்கன்னா cut off marks lowest mark எவ்வளோ இருக்குது அதில் பார்த்தோம்னா 481 இருக்குது. 481, அதாவது நம்ம நீட் மார்க்ஸ் வந்து 720 இல்லையா, 720க்கு 481 தான் லோயஸ்ட்டு மார்க்ஸு. இந்த CUT OFF மார்க்ஸை பொறுத்தவரையிலையும் நமக்கு 7.5% பொறுத்தவரையிலையும் ஒரு விஷயம் நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. இது வந்து கவர்மெண்ட் காலேஜஸும் இருக்கும், ப்ரைவேட் காலேஜஸும் இருக்கும், செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் இருக்கு இல்லையா, அதுவும் இருக்கும். ரெண்டும் சேர்ந்ததுக்கு தான் அந்த கட் ஆஃப்.
ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் காலேஜஸாக வரும், அதுக்கு அடுத்த லெவலில் வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸ் வரும். மார்க் ஹை மார்க்ஸ் உள்ளவங்க வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு வந்து போவாங்க. அதுக்கு பின்னாடி உள்ளவங்க லோ மார்க்ஸ் உள்ளவங்க வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜுக்கு போவாங்க. இப்படி தான் இருக்குது. நம்ம 7.5% ரிசர்வேஷனை பொறுத்தவரையிலையும் கவர்மெண்ட் காலேஜா, செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜா, ப்ரைவேட் காலேஜா அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு வந்து இல்லை. ஏன் அப்படின்னா 7.5% ரிசர்வேஷனை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபீஸ் எல்லாமே வந்து கவர்மெண்ட் தான் பே பண்ணுது. எல்லா ஃபீஸுமே, டியூஷன் ஃபீஸ்லேருந்து ஹாஸ்டல் ஃபீஸ், மெஸ் ஃபீஸு, மற்ற எல்லா ஃபீஸுமே வந்து கவர்மெண்ட் தான் பே பண்ணுது. அதனால் மேனேஜ்மெண்ட் கோட்டானா, அதாவது இப்போ கவர்மெண்ட் காலேஜ்னால் ஒரு ஃபீ, ப்ரைவேட் காலேஜ்னால் ஒரு ஃபீஸு, அந்த டிஃப்ரென்ஸ்லாம் இருக்குமே அப்படின்லாம் வந்து யோசிக்க தேவையில்ல. 7.5% ரிசர்வேஷனில் போகிறவங்க எல்லாருக்குமே நீங்கள் எந்த காலேஜில் படித்தாலும், கவர்மெண்ட் காலேஜில் படித்தாலும் சரி, ப்ரைவேட் காலேஜில் படித்தாலும் சரி, உங்களுக்கான கட்டணங்கள் முழுவதையும் தமிழக அரசு வந்து செலுத்துது அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதனால் அந்த அடிப்படையில் இதில் வந்து நான் வந்து கவர்மெண்ட் காலேஜுக்கு என்ன கட் ஆஃபு, ப்ரைவேட் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து பார்க்க தேவையில்லை அப்படிங்கிறதுனால ஓவரால் கட் ஆஃப் தான் நம்ம போட்டிருக்கோம். ஓகே, 7.5% ரிசர்வேஷனில் கடைசி மார்க் வந்து என்னது அப்படின்னு இந்த கடைசி மார்க்கை பொறுத்தவரை இந்த கடைசி மார்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் தான் இருக்கும். ஏன்னா அதுதான் லோயஸ்ட். முதல்ல வந்து கவர்மெண்ட் காலேஜெல்லாம் முடிஞ்சிருக்கும். முதல்ல கவர்மெண்ட் காலேஜ், அப்புறம் தான் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் வரும் அந்த அடிப்படையில். ஸோ அதனால் இது வந்து இந்த மார்க் வாங்கியிருக்கிறவங்க கடைசி மார்க்காக இருக்கும், அதான் கட் ஆஃப் மார்க்கு. அவங்க கண்டிப்பாக செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் தான் சீட்டு கிடச்சிருக்கும் அவங்களுக்கு. ஸோ அந்த அடிப்படையில் நம்மளை பொறுத்தவரை 7.5% பொறுத்தவரையும் ஏதோ ஒரு காலேஜில் சீட்டு கிடைக்கணும். ஸோ அது அந்த அடிப்படையில் தான் அந்த கட் ஆஃப் மார்க்ஸை வந்து சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே lowest mark, cut off marks. பாருங்கள், ஓசிக்கு வந்து நில்லுன்னு சொன்னேன், ஒரு கேண்டிடேட் கூட அந்த லிஸ்ட்டில் இல்லை. பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 481 cut off marks, 481. MBC and டிஎன்சிக்கு வந்து 502, 502. பிசிஎம்க்கு, பிசி முஸ்லீம், பிசிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 465 கட் ஆஃப், 465. எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 450, 450. எஸ்சிஏ அருந்ததியர்னு சொல்லுவோம், எஸ்சிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா 458, 458. எஸ்டி ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ்க்கு வந்து 440. இதுதான் வந்து CUT OFF MARKS. அப்போ MBBS ஐ பொறுத்தவரையும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 400லேருந்து கிட்டத்தட்ட 440லேருந்து 502க்குள்ளே முடிஞ்சு போகுது. 440லேருந்து 502. அப்போ 7.5%இல் நீங்கள் வந்து சீட் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ரேஞ்சில் இருந்தோம்னாவே நமக்கு வந்து சொல்லிடலாம். ஓகே, 450க்கு மேலே இருந்து வச்சுருந்தீங்க அப்படின்னாவே நமக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. Okay, right. அடுத்தது வந்து BDS பார்ப்போம். பிடிஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஓசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேண்டிடேட் தான் லிஸ்ட்டில் இருக்குது. ஓசியில் ஓசி அப்படின்னு மென்ஷன் பண்ண கேண்டிடேட் வந்து ஒருத்தர் தான். 501, அவங்களுடைய மார்க் வந்து 501. சரி, அடுத்து பிசிக்கு CUT OFF MARKS பார்த்தீங்கன்னா BDS, இதுவும் நான் சொன்ன மாதிரி கவர்மெண்ட் காலேஜ் ஃபஸ்ட்டு இருக்கும், அப்புறம் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் இருக்கும். இந்த மார்க்ஸ் வாங்கினவங்க எல்லாமே வந்து செல்ஃப் ஃபைனான்ஸில் இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி இதை விட ஹையர் மார்க் வாங்கினவங்களாம் வந்து கவர்மெண்ட் காலேஜஸில் சீட் கிடச்சிருக்கும். சரி, ஸோ பிசி வந்து என்னென்னா 445 cut off marks, 445. MBC and DNC அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 465, 465. பிசிஎம்க்கு வந்து 451, 451. எஸ்சிக்கு வந்து 419, 419. எஸ்சிஏக்கு வந்து பார்த்திங்கன்னா 414, 414. எஸ்டிக்கு 394. ஸோ இதுதான். இப்போ BDS ஐ பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மினிமம் மார்க் வந்து 394லேருந்து மேக்ஸிமம் 501 வரலையும் இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 450க்கு மேலே நீங்கள் வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னாவே இதில் வாய்ப்பு இருக்குது, BDSக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு நமக்கு ஒரு க்ளூ தான். Last year cut off mark தெரிஞ்சதுன்னா கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் நம்ம மார்க்ஸ் இருந்தது அப்படின்னா வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பேர்ட் ஆகலாம். கிடைக்கணும் வாய்ப்பு இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணலாம். இல்லை கிடைக்காத இந்த மார்க்ஸ்க்கும் நம்மளுடைய மார்க்ஸ்க்கும் வந்து இப்போ கீஸ்லாம் ஆன்சர் கீஸ்லாம் நிறைய ஆன்சர் கீஸ் பார்த்துருப்போம். அதை வச்சு ஒரு லெவலுக்கு நமக்கு வந்து எவ்வளோ மார்க் வரும் அப்படின்னு தெரியும் நீட்டில். ஸோ அதை வச்சுக்கிட்டு இது க்ளோஸாக இருக்குது அப்படின்னா வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணலாம். இல்லை ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது, இந்த மார்க்ஸ்க்கும் நமக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது, 50 மார்க்கு 100 மார்க் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அடுத்த அட்டம்ப்ட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகலாம். ஓகே, ஸோ எப்படி இருந்தாலும் உங்களுடைய லட்சியத்தை அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.